ஃப்ரெண்ட்ஸ், மதுரை தெற்கு மாசி வீதியில் இருக்கிற நம்ம டே டு டே ட்ரெண்ட்ஸில் இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா four hundred to five hundred ரேஞ்சில் இருக்கிற லாங் அம்பர்லா டாப்ஸ் கலெக்ஷன் தான். இது மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரயான் மெட்டீரியலில் வரும். அதுக்கப்புறமா சார்ஜெட் மெட்டீரியலில் வரும். சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் எல்லாமே ஃபோர் ஹண்ட்ரட் டு ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ள டெய்லி வேர் கொஞ்சம் கிராண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு மூணு மெட்டீரியல் இருக்கு. நான் ஒன்று காமிக்கும் போது உங்களுக்கு சொல்லிடுறேன். இது எப்பவும் போல நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷன் வந்து நம்ம சவுத் மாசி ஸ்ட்ரீட் கடை, அதுக்கப்புறம் அண்ணா நகர் கடை, அதுக்கப்புறம் திண்டுக்கல் மூணு கடையிலுமே அவைலபிள் இருக்கு. மூணு கடையுமே ஓப்பனாக தான் இருக்கு. ஸோ இது எல்லாமே நீங்கள் டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணும்போது மூணு கடையில எடுத்துக்கலாம். ப்ரைஸ் அதே தான், பட் டிசைன்ஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் மாறும். ஆன்லைனில் வேணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே கீழே நம்பர் கொடுத்துருப்போம். அதில் பார்த்துட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மாம்பழ எல்லோ கலர்ல நல்லா ஹெவி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு நெக்ல ஸ்டார்ட் பண்ணி இங்கே ஃபுல்லுமே கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்கு. அது போக கீழே பார்டர்லயுமே ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் வந்து பிளைனா தான் கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து இந்த டிசைன்ல எம் டூ டபுள் எக்ஸ்எல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டுமே. இதோட ப்ரைஸ் வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட். ஸ்டேப்லர் போடுறதுனால ரேட் சரியா பார்க்கல. சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல். அது மெட்டீரியல் வந்துட்டு ரயான் மெட்டீரியல். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ராக் டைப்ல இருக்கிற ஒரு சூப்பரான சார்ஜெட் மெட்டீரியல். இதுவுமே உங்களுக்கு கீழே வந்து லைனிங் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல ஃபுல்லுமே ஃப்ரில் வந்துடும். இந்த சென்டர்ல வந்து ஸ்டோன் பிளஸ் குட்டியா உங்களுக்கு ஆரி ஒர்க்கு. அதுக்கப்புறம் இந்த இடத்துலயுமே ஜமிக்கி பிளஸ் ஆரி ஒர்க்கு. இந்த இடத்துலயுமே பெல்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுல நெக்கு வந்து கொஞ்சம் லோவாகவும் நெக்குக்கு இந்த மாதிரி ஒரு டபுள் இது வர்ற மாதிரி நாட் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா பிளைனா, அதுல உள்ள லைனிங் வராது. நல்லாவே லென்த் இருக்கு. லென்த் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி வரும். சைஸ் வந்து M two double X L. Price வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சாண்டல் வித் ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர் வர மாதிரி இந்த இடத்துல ஃபுல்லுமே ஜரி பிளஸ் ஒரு ஜமிக்கி ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து M two double X L. Price வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம கடையோட ஒரு சூப்பரான ஒரு சூப்பரான அழகான பீஸு. இதுவுமே ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கு. இது நம்ம லாஸ்ட்டாக செட்டில் பார்த்துருப்போம் சைடு ஓப்பனில். இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அம்பர்லால வந்திருக்கு. ஸ்லீவுமே நல்லா லென்த்தியாக கொடுத்துருக்காங்க. Straight line material. இது வந்து ஒரு காட்டன் தான் டாப்பு. ஃபுல்லுமே நெக்கு கிட்ட ஒர்க்கு. இந்த இது ஃபுல்லுமே கில்டரில் கொடுத்துருக்காங்க. M two double X L size. Price பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இங்க் ப்ளூ கலர். இங்க் ப்ளூன்னு ஒரு நல்ல டார்க் இங்க் ப்ளூவும் இந்த மாதிரி லைட் பீச் பிங்க்கும் இந்த இடத்துல அந்த பிங்க் கலருக்கும் ப்ளூ கலருக்கும் காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்கு. இதுல இருக்கிறது எல்லாமே எம்ப்ராய்ட் ஒர்க்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அச்சு மாதிரி கொடுத்து அதுக்கு மேலே கோல்டன் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்குது. கலர் வந்து டார்க் ப்ளூ சூப்பராக இருக்கு. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல். இதோட மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரயான்லேயே சாஃப்ட் மெட்டீரியல். ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இது பார்த்தீங்கன்னா சார்ஜெட்ல இதே இது லாஸ்ட்டாக இந்த கடையில் போட்டுப்போய் இந்த டைப் காமிச்சிருப்பேன். இதுக்கு இந்த மாதிரி ஒரு பெல்ட்டோட வரும்.
இந்த டைப்ல செம்மையா இருக்கும். இந்த இடத்துல இது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இது ஃபுல்லுமே உங்களுக்கு எல்லாமே அ- அப்படியே ஸ்டாம்ப் பண்ணி விட்டுருப்பாங்க பின்னாடி வந்துட்டு. அது செம்மையா இருக்கு. இதுவுமே சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல். பின்னாடி வந்து ஜிப்பு வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு லாங் ஷாலோட செம்மையா இருக்கும். கலர்ஸுமே அவைலபிள். ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். இது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்த அந்த பீச் கலர்லேயும் ஒரு ப்ளூ கலரு. இதுவுமே சேம் அதே மாதிரி மெட்டீரியல் வந்து உங்களுக்கு நல்லா க்ரஷ் ஜார்ஜெட்டாக இருக்கும். குட்டி பசங்களும் வெஸ்டர்ன் டைப்ல போட்டுக்கலாம். பெரியவங்களுமே இதோட ஸ்லீவ் மெட்டீரியல் வந்து உள்ள கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ் அட்டாச் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு செம்ம கிராண்டான top. Same M to double X L size, five hundred price. இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டு லெமன் எல்லோ. இது வந்து இந்த இடத்துல ஃபுல்லுமே நெட்டு கொடுத்து அதுக்கு மேலே ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஜமிக்கி ப்ளஸ் எம்ப்ராய்ட் ஒர்க்கு. ஸ்லீவ்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லேஸு, அதுக்கப்புறமா இந்த மாதிரி கட் ஒர்க்கில் அந்த இது கொடுத்துருப்பாங்க. நெட்டட்லேயும் கீழேயுமே நல்லா உங்களுக்கு ஃபுல்லாக ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. லெமன் எல்லோ, அதில் வந்து ஒயிட் பிரிண்ட்டும் இந்த மாதிரி கிளிட்டர் கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து M to double X L, price வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். இது பார்த்தீங்கன்னா பிளாக் கலரும் ஒரு மாதிரி சாண்டல் கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி. இதுவுமே இந்த இடத்துல ஃபுல்லுமே ஜரி தான் எம்ப்ராய்டரியில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பத்திக் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்லா லாங்காக இருக்கும். உங்களுக்கு ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி வரும். சைஸ் வந்து எம் டூ டபுள். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஜெய்ப்பூர் காட்டன் மெட்டீரியல் தான். இதில் ரெண்டு கலர்ஸ் வரும். பட் இன்னைக்கு வந்து பிளாக்லேயே அவைலபிளாக இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நல்லா பியூர் நூல்லேயும் ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. ரேட் வந்துட்டு நானூற்றி ஐம்பது. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல். நாலு சைஸுமேவும் பிளாக் கலர்ல அவைலபிள். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பட்ஜெட்ல இருக்கிற ஒரு நல்ல கிராண்டான டாப் தான். ஃபுல்லுமே ஜார்ஜெட் மெட்டீரியல் வித் லைனிங்கோட. ஸ்லீவ்லேயுமே நல்லா ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு குத்தாம டிஸ்டர்ப் இல்லாம நல்ல மெட்டீரியலுமே சூப்பராக இருக்கும். இந்த நெக்லையுமே பார்த்தீங்கன்னா நல்லா அந்த நெக்லஸ் போட்ட மாதிரி ஒர்க்கு. உள்ள ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மினியேச்சர் மாதிரி குட்டி குட்டி ஒர்க்கு, பார்டர்லேயுமே ஒர்க்கோட கொடுத்துருப்பாங்க. நல்லா ஹைட்டாக இருக்கிறவங்களும் தாராளமாக போடலாம். வித் லைனிங்கோட ஜார்ஜெட்ல ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ரைஸ். சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆலியா கட் மாடலில் மெட்டீரியல் வந்துட்டு ரயான் தான். உங்களுக்கு நல்ல ஒரு டெய்லி வியர்க்கும் போடலாம், ஜஸ்ட் எங்கேயாவது சின்ன ஃபங்க்ஷனுக்கும் போடலாம். இந்த இடத்துல ஃபுல்லுமே ஒர்க்கு, கீழே ஃபுல்லுமே பிளைனாக கொடுத்துருப்பாங்க. இதோட கலர் பார்த்தீங்கன்னா பீகாக் ப்ளூவும் சாண்டல் கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி. Five hundred price, M to double X L size. இது பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ சில்கில் ஒரு சூப்பரான அம்பர்லா கட் டாப்பு. இது வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் இந்த கலரில் லெகின் போட்டாலும் நல்லாயிருக்கும், அல்லது ஒயிட் கலர் போட்டு போடும்போதும் சூப்பராக இருக்கும். இதில் நம்ம த்ரீ ஃபோர் ஸ்லீவ்லேயுமே பார்த்துருப்போம். இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா ஆஃப் ஸ்லீவ்ல கொடுத்துருக்காங்க. இதோட ஸ்லீவ் மெட்டீரியல் உள்ளே இருக்கு. ஆஃப் ஸ்லீவ் வேணுன்றவங்க எடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். இந்த இடத்துல இந்த கட்டிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் அவ்வளோ நீட் லுக்கில் இருக்கும். சைஸ் வந்து M to double X L, price வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். இதுவுமே நம்ம கடையோட ரெகுலர் பீஸு, பட் ரொம்ப ரேரான பீஸு. இதுவுமே இந்த வட்டம் வந்துட்டு அவைலபிள் இருக்கு. இதுவுமே நிறைய டைம் வருது, ஆனால் இன்னுமே நிறைய பேர் கிடைக்க மாட்டேங்குது. சூப்பராக இருக்கும் இந்த ஒர்க்கு, கலர் காம்பினேஷன். சைஸ் வந்து M to double X L, price பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு light yellow colour pink colour காம்பினேஷனில் இந்த மாதிரி ஆஃப் அண்ட் ஆஃப்ல கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு we neck கொடுத்து அதில் ஃபுல்லுமே பீட் ஒர்க்கும் சின்ன சின்ன ஆரி ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. M to double X L size, five hundred.
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கன்ஸால ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இருக்கு. கீழேயுமே நல்லா உங்களுக்கு லைனிங் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்கு. இந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா நெட்டட் கொடுத்து அதுக்கு மேலே இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பட்டன் மேலே எம்ப்ராய்ட் ஒர்க்கு, இந்த நெக்குமே கேர்வாக கொடுத்துருக்காது, சூப்பராக இருக்கு. இதோட ஸ்லீவுமே உள்ள தனியாக மெட்டீரியலாக கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி. அதுக்குள்ள வேணா நீங்கள் லைனிங் வச்சு கூட தைச்சுக்கலாம். சைஸ் வந்து M to double X L, price வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். இந்த ஆர்கன்ஸா டாப்க்கு பார்த்தீங்கன்னா அதே மெட்டீரியல்ல இந்த மாதிரி ஃபுல்லுமே உங்களுக்கு நாலு சைடும் பம்பம் வச்சு ஒரு ஷாலோட கொடுத்துருக்காங்க. இதுவுமே இதோட சேர்ந்தே வந்துடும். இந்த கலர்ல அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா நம்ம கடையோட ஒரு ரெகுலரான வர டாப் தான். இதுவுமே இந்த வட்டம் அவைலபிளா இருக்கு. அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல லாங் ஷாலோட ஆர்கன்சா மெட்டீரியல் வித் லைனிங்கோட ஸ்லீவுமே இந்த மாதிரி லாங்காக வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும், பிளாக் கலர்ல அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர்ல ராமர் கிரீன் கலர்ல ஃபுல்லுமே எம்ப்ராய்ட் ஒர்க்கு, ஃபுல்லுமே அந்த கொடி டிசைன்லயும் அங்கங்க அந்த கிரீன் கலர் வந்திருக்கும். இதுவுமே ஒரு சாஃப்டான ரயான் மெட்டீரியல் தான். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி வரும். சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இந்த மாதிரி லாங்காக இருக்கிற ஒரு அம்பர்லா டாப் தான். இதுவுமே சைஸ் வந்து M to double X L, price வந்து ஃபோர் ஃபிஃப்டி வரும். இதோட கலர் பார்த்தீங்கன்னா white with orange colour combination. Material வந்து ரயான் ப்ளஸ் காட்டன் மிக்சிங்கில். இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டு சாண்டல்ல உள்ள வந்துட்டு ஒரு லைட் பிங்க் கலர் வர மாதிரி இந்த இடத்துல மெஜந்தா பிங்க் கலர்ல மாங்காய் பிஞ்சு கொடுத்துருப்பாங்க. இதுக்குமே நீங்க பிளைனா பிங்க் கலர் லெகின்னு அதே பிங்க் கலர்ல ஷாலும் போடும்போது சூப்பரா இருக்கும். அது போக பூனம் ஷால் விட காட்டன் ஷால் ட்ரை பண்ணீங்கன்னா இன்னுமே செம்மையா இருக்கும். சைஸ் வந்து M to double X L, price வந்து ஃபோர் ஃபிஃப்டி. மெட்டீரியல் வந்து ரயான் காட்டன் மிக்சிங். இது பார்த்தீங்கன்னா ஒரு சில்க் மெட்டீரியல்ல இதுவுமே நல்லா நெக்கு கிட்ட ஹெவி ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு சிம்பிளா லைன் கொடுத்துருப்பாங்க எம்ப்ராய்டரிலேயே. இதில் ஸ்லீவ்லேயுமே இந்த மாதிரி ஒர்க் வந்திருக்கும். அதுக்கப்புறம் நல்லா லாங்காகவே இருக்கும். பக்ரீத்துக்கு நீங்கள் யாருக்கும் கிஃப்ட் பண்ணணும்னாலும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கொடுக்கலாம், சூப்பராக இருக்கும். சைஸ் வந்து M to double X L, price வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். இதுவுமே என்னோட ஃபேவரட் பிளாக் கலர். இதில் இந்த மல்டி கலர்ஸில் கொடுத்துருப்பாங்க, ஆரஞ்சு, க்ரீனு, பிங்க்கு அந்த மாதிரி. இது நம்ம போடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுவுமே சைஸ் வந்து M to double X L, price பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இதோட மெட்டீரியல் வந்து ஜெய்ப்பூர் காட்டன். உங்களுக்கு அப்படின்னா காட்டன் ப்ளஸ் ரயான் மிக்சிங்கில் வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர்ல ஃபுல்லுமே உங்களுக்கு பத்திக் பிரிண்ட்ல கொடுத்துருப்பாங்க. நெக்கு கிட்ட நல்ல ஒர்க்கோட. சைஸ் வந்து M to double X L, price வந்து ஃபோர் ஃபிஃப்டி. இதுவுமே ஒரு நல்ல கர்வ் கட்டிங் இருக்கிற ஒரு அம்பர்லா டாப் தான். கலர் வந்து ஒரு மாதிரி கிரே கலரும் க்ரீன் கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. சைஸ் வந்து M to double X L, price வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். இதுவுமே ஒரு black with pink and sandal colour மிக்சிங்கில் அங்கங்கே ஒரு தேன் கலர் கொடுத்துருக்காங்க. கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. நாலு size M to double X L, rate வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிங்க் கலர், ஒயிட் கலர்ல எங்க நெக்கு கிட்ட ஒர்க்கு. இந்த இடத்துல வந்து அக்கோபா டிசைன் கொடுத்துருப்பாங்க. பட் உள்ள வந்து மெட்டீரியல் வந்துடும், நமக்கு டிரான்ஸ்பரண்டா இருக்காது. ஸ்லீவ்லையுமே நல்ல ஒரு எம்ப்ராய்ட் ஒர்க்கு, பார்டர்லையுமே நல்லா ஹெவி ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. M to double X L size five hundred. இது பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சில்க்லேயே ஒரு சூப்பரான பர்பிள் கலர். அதில் வந்துட்டு ஆலிவ் க்ரீனும் டொமேட்டோ பிங்க் கலரும் லீஃப் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. வித் லைனிங்காக வந்துடும். இதோட ஸ்லீவ் வந்துட்டு உள்ள இருக்கும். M to double X L size five hundred.
இது பார்த்தீங்கன்னா பியோர் காட்டன்ல ஒரு சூப்பரான டிசைனு. இந்த இடத்துல அக்கோபா டிசைன், இந்த இடத்துல ஆரி ஒர்க்கு, அதுக்கப்புறமா இந்த மாதிரி நூல் எம்ப்ராய்ட் ஒர்க்கு. ஸ்லீவ்லேயும் பார்த்தீங்கன்னா அக்கோபா ப்ளஸ் காட்டன்ல கொடுத்துருப்பாங்க. கீழே ஃபுல்லுமே உங்களுக்கு பிரிண்ட்ல கொடுத்துருப்பாங்க. நல்லாவே லாங்காக இருக்கு. சைஸ் பார்த்தீங்கன்னா M to double X L, price வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லைட் லெமன் எல்லோல இந்த நெக் வந்து உங்களுக்கு போட் நெக் மாதிரியும் க்ளோஸ் நெக்காக கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல ஒரு பட்டன் இருக்கும், எம்ப்ராய்டர் ப்ளஸ் அதுக்கப்புறமா உங்களுக்கு ஃபுல்லுமே இந்த மாதிரி சின்னாங்க. சைஸ் வந்து எக்ஸல் அவைலபிள். கலர் பார்த்தீங்கன்னா மூணு கலர்ஸில். ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். இது வந்து ஒரு லைட் ஆரஞ்சு, அப்புறமா ஒரு லைட் பேபி பிங்க் கலர். மூணுமே லைட் ஷேடு. சைஸ் வந்து எக்ஸல். இது பார்த்தீங்கன்னா ஒரு கிரே கலர். அதில் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி கீழே வந்து ஃப்ராக் கட்டிங்கும் ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி டபுள் ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. இதோட சைஸ்மே M to double X L, price வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். இது பார்த்தீங்கன்னா இதே இதில் பிங்க் கலரில் நம்ம சார்ஜெட்டில் பார்த்துருப்போம். இது அப்படியேவும் பியூர் காட்டனில் வித் லைனிங்கோட. இதுவுமே அந்த மினியேச்சர் குட்டி குட்டியாக ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. பார்டர்லேயுமே ஒர்க் வந்துடும். இந்த இடத்துல அந்த ஜுவல் நெக் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ்லேயுமே காட்டனில் மெட்டீரியல், அதில் வந்துட்டு இந்த மாதிரி நூல் ஒர்க்கில் எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க. Same M to double X L size, five hundred price. இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் சாண்டல் கலரில் இந்த மாதிரி ஃபுல்லுமே நல்ல திக்கான ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. இதுவுமே உங்களுக்கு அங்கங்கே குட்டி குட்டி பூவும் கொடுத்துருப்பாங்க. அப்புறமா இந்த மாதிரி லைன்ல பெரிய பூவும் கொடுத்துருப்பாங்க. லைனிங்கோடய வந்துடும். ஸ்லீவுக்குமே நல்லா embroidery work. M to double X L size, five hundred price, cotton material. இது பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலர்ல ஃபோர் கலர் ஷேட்ஸ் வர ஒரு லாங் அம்பர்லா டாப் தான். மெட்டீரியல் வந்துட்டு ரேயான் காட்டன் மிக்சிங். ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் வரும். அப்படியே ஒன் பை ஒன் கலர்ஸ் பார்த்துடலாம். முதல் பார்த்த பர்பிள், இது வந்து ஒரு நல்ல ராணி பிங்க் கலர். அதுக்கப்புறமா இது பார்த்தீங்கன்னா இங்க் ப்ளூ கலர். அதுக்கப்புறமா இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ராமர் கிரீன் கலர். இதுவுமே அந்த ஃபோர் கலர் சார்ட் தான். சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் வரும். ப்ரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா cotton rayon mixing, pink with orange colour. அதில் வந்து இங்க் ப்ளூ கலரில் இந்த மிரர் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். இதில் எப்படி கலர்ஸ் அப்படியே பார்த்துடலாம். இது வந்து இங்க் ப்ளூ கோல்டன், அப்புறமா இந்த மாதிரி ராமர் க்ரீன் கலர் வர மாதிரி. இது பார்த்தீங்கன்னா லைட் க்ரீம் கலர், அதில் வந்து நல்லா ரெட் கலரில் அந்த ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லுமே உங்களுக்கு பிரிண்டோட வந்துடும். இது வந்து ஒரு சூப்பரான எல்லோ கலர், நல்லா இந்த பிரைட்டாக இருக்கிற எல்லோ கலர். இந்த இதுவுமே எல்லாமே X L double X L size, four hundred. இது பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டல் கலர்ல ப்ளூ கலரும் பிங்க் கலரும் வர மாதிரி ஒரு லாங் அம்பர்லா டாப்பு. இந்த இடத்துல நல்லா ஒர்க் கூடயே கொடுத்துருப்பாங்க. ரேட் வந்து ஃபோர் ஃபிஃப்டி வரும். M to double X L size. இதுவுமே ஒரு ஒயிட் அண்ட் பிங்க் கலர் காம்பினேஷன்ல இந்த மாதிரி பார்டருக்கும் இந்த இடத்துல வர்றது மட்டும் நல்ல ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. M to double X L size, four hundred.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இந்த மாதிரி ரவுண்ட் நெக்கு கொடுத்து அதுக்கிட்ட இந்த மாதிரி வி ஷேப்ல ஒரு நெக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல வந்து ஹேண்ட் எம்ப்ராய்டும் ப்ளஸ் ஜமிக்கி ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. Light sandal with pink colour combination, four hundred price, M to double. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டார்க் இங்க் ப்ளூ கலர்ல ஒரு லைட்டு ஒரு மாதிரி பெப்சி ப்ளூ கலர்ல ஃப்ளாரல் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா ஒயிட் கலர் ஃப்ளாரல். இந்த இடத்துல மட்டும் ஜமிக்கி ஒர்க்கு நீட்டாக குத்தாம கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து நானூறுரூபா. சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா ஒரு லாவெண்டர் ஒயிட் கலர் மிக்ஸ் ஆன மாதிரி நல்ல திக்கான லாவெண்டர் கலர்ல இதுவுமே ரெகுலர் டிசைன். சைஸ் பார்த்தீங்கன்னா M to double X L, price வந்து ஃபோர் ஹண்ட்ரட். இது பார்த்தீங்கன்னா சார்ஜர் கலெக்ஷன். ஒரு லைட் சாண்டல் கலர்ல grey colour, purple colour, yellow, green இந்த மாதிரி மல்டி கலர்ஸ் வர மாதிரி ஒரு பிரிண்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்துட்டு இந்த மாதிரி ஒரு லேஸ் பார்டர், அதுக்குள்ள ஃபுல்லுமே பாசி ஒர்க் கொடுத்துருக்காங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா M to double X L, price வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். எதுவுமே சார்ஜர் கலெக்ஷன்ல நெக்கு கிட்டையும் பார்டருக்கு மட்டும் உங்களுக்கு ஹெவி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது உங்களுக்கு பார்த்தா தெரியும், நான் இங்கே வச்சிருக்கேன். உங்களுக்கு அப்பதான் என் கால் கிட்டக்கே லென்த் இருக்கு. நல்ல லாங் அம்பர்லா டாப்பு. இதுவுமே ஒரு சூப்பரான சார்ஜர் கலெக்ஷன் வித் லைனிங்கோடய வந்துடும். ஸ்லீவ்லையுமே மினிமமாக ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஜஸ்ட் பேடோட வரும். சைஸ் பார்த்தீங்கன்னா நாலு சைஸ். ரேட் வந்து ஐநூறுரூபா. இது பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான ப்ளூ. நெக்கு பார்த்தீங்கன்னா காலர் டைப்ல கொடுத்துருக்காங்க. அதை சுற்றி அப்படியே எம்ப்ராய்ட் ஒர்க்கு. இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வரும். மெட்டீரியல் வந்து ரயான் மெட்டீரியல், நாலு சைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டல் கலர்ல ஒரு டொமேட்டோ பிங்க் கலரும் க்ரீன் கலரும் வர மாதிரி, அதுக்குள்ள ஆஷ் கலர் கொடி டிசைன். இந்த இடத்துல நல்ல ஒரு சூப்பரான எம்ப்ராய்ட் ஒர்க்கு. சைஸ் பார்த்தீங்கன்னா M to double X L, price வந்து ஃபோர் ஃபிஃப்டி. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிரே வித் சாண்டல் கலர் மிக்சிங்ல ஒரு நல்ல பெரிய பெரிய ஃப்ளாரல், அதுக்கு மேலே ஃபுல்லுமே காப்பர் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஃபுல்லுமே ஜரி plus mirror work embroider. Rate வந்து நானூற்றி ஐம்பது. சைஸ் வந்து எம் டூ டபுள். இது வந்து ஒரு அலியா கட் டாப்பு. இதில் ஆல்ரெடி ஒரு ராமர் கிரீன் கலர் பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு செங்கல் கலர், ப்ரௌன் கலர் மாதிரி. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டார்க் நவ்வாப்பழ கலர். அப்புறமா இது வந்து ஒரு பிளாக் கலர். இது எல்லாமே சைஸ் வந்து M to double X L, price வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். இது பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர்ல பத்திக் பிரிண்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த இடத்துல ஸ்லீவ்ல குட்டியா பாசி ஒர்க்கு. இதுவுமே வித் லைனிங்கோட வந்துடும். சைஸ் வந்து M to double X L, price வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். இது பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் மெரூன் கலர், பட் நவாப்பழ கலர் மாதிரி, பட் மெரூன் ஷேட். கேமராக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ ரெண்டு கலருமே மிக்ஸ் ஆகி வருது. இதுலேயுமே ஆல்ரெடி ஒரு கலர் காமிச்சிருப்பேன். சைஸ் வந்து M to double X L, material வந்து சார்ஜ், ரேட் வந்து ஐநூறுரூபா. இதுவுமே ஒரு சூப்பரான எல்லோ கலர்ல இந்த மாதிரி ஆலியா கட்டில் கொடுத்துருப்பாங்க. மெட்டீரியல் அவ்வளோ நல்லா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிங்க் கலர்ல ஷாலோடய வந்துடும், பியூர் காட்டன்ல. இதுவுமே இப்போ வந்து அவைலபிள் இருக்கு. சைஸ் வந்து M to double X L, price வந்து ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும். இதுவுமே ஒரு சாண்டல் வித் பிங்க் கலர் காம்பினேஷன்ல இதுவுமே ஒரு சூப்பரான ஒரு மெட்டீரியலில் நல்லா சாஃப்டான ரயான். இந்த இடத்துல ஃபுல்லுமே உங்களுக்கு ஆரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து M to double X L, price வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். இது பார்த்தீங்கன்னா ஒரு நியூ அரைவல் நம்ம ஷாப்க்கு. ஒரு நல்ல லாங் அம்பர்லா டாப்பு. இதில் ஸ்லீவுமே நல்லா லாங்காக கொடுத்துருக்காங்க, ஃபுல் ஸ்லீவ் வர்ற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷாலோட கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. இதோட ப்ரைஸ்மே ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான், மிஸ் பண்ணிடாதீங்க. கலருமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரும் டார்க் ஆரஞ்சு கலரு. இந்த இடத்துல வந்துட்டு மிரர் ஒர்க்கோடைய எம்ப்ராய்டு மிரர் ஒர்க் ரெண்டுமே வருது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர்ல இந்த மாதிரி ஜிக்ஜாக் டிசைன் கொடுத்துருக்காங்க வித் லைனிங்கோட. சார்ஜர் மெட்டீரியல் தான். இந்த இடத்துல பாம்பாம் டிசைனும் சைடில் வந்து மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி இந்த இடத்துல மட்டும் இந்த மாதிரி ஒரு பெல் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து M to double X L, price வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். இது பார்த்தீங்கன்னா ஒரு இங்க் ப்ளூ வித் ஒயிட் கலர்ல பிரிண்ட் வந்த மாதிரி. இதே இதில் ஆல்ரெடி பிளாக் கலர் காமிச்சிருப்பேன், சேம் அதே தான். சைஸ் வந்து M to double X L, price வந்து ஃபோர் ஃபிஃப்டி. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பர்பிள் கலர்ல இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு ஜமிக்கி ப்ளஸ் எம்ப்ராய்ட் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்லேயுமே ஒர்க் வந்துடும். கீழேயும் பார்த்தீங்கன்னா லைனிங்கோட ஒரு சூப்பரான ஆர்கன்சா மெட்டீரியல், பட் நல்லா மடிஞ்சு இருக்கும். M to double X L size five hundred. இதுவுமே ஒரு நல்ல லாங் அம்பர்லா டாப் தான். இந்த இடத்துல வந்து யூ ஷேப் கொடுத்து அதுலேயுமே எம்ப்ராய்ட் ப்ளஸ் அந்த மாதிரி ஜரி எம்ப்ராய்டு, அதுக்கப்புறமா மிரர் ஒர்க்கோட வந்துடும். ரேட் வந்து நானூற்றி ஐம்பது, நாலு சைஸில் அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா ஒரு we neck கொடுத்து இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு எம்ப்ராய்ட் ஒர்க்கும் அதுக்கு மேலே பாசி ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. இதோட ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிற மாதிரி, ஷார்ட்டாக வேணா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹிப் பெல்ட்டோடய கொடுத்துருப்பாங்க ஃப்ராக் கட்டிங்கில். சைஸ் வந்து M to double X L, price வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பிங்க் கலரும் ஒயிட் கலர் காம்பினேஷனில் ஒரு நியூ டிசைன் தான். சைஸ் வந்து M to double X L, price வந்து ஃபைவ். இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டு டொமேட்டோ பிங்க் கலரில், சாரி ஆனியன் பிங்க் கலரில் இந்த இடத்துல யூ ஷேப் கொடுத்து அதில் வந்து ஜரி எம்ப்ராய்ட் கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து M to double X L, price வந்து ஃபோர் ஃபிஃப்டி. இது பார்த்தீங்கன்னா கிரேப் மெட்டீரியலில் ஒரு பெரிய பெரிய ஃப்ளாரல் போட்ட ஒரு எல்லோ கலர் டாப்பு. இதுவுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ராக் கட்டிங்கில் வந்துடும். இந்த இடத்துல மட்டும் நெக்கு ஹைலைட் பண்ணி embroidery work, sorry mirror work, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃப்ளாரலில் ஹைலைட் பண்ணி எம்ப்ராய்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சைஸ் வந்து M to double X L, price வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். இதுவுமே ஒரு நவாப்பழ கலரில் ஒரு லாங் அம்பர்லா சார்ஜர் டாப் தான். இந்த இடத்துல ஃபுல்லாக ஒர்க்கு, கீழே பார்டர்லையும் ஸ்லீவ்லேயும் ஒர்க் வந்துடும். M to double X L size five hundred price. Okay friends, இப்போ பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணணும்னா மூணு கடையிலுமே அவைலபிள், மூணு கடையுமே ஓப்பன் தான். ஸோ நீங்கள் வரலாம், தாராளமாக வரலாம். ஷாப் டைமிங் வந்து காலையில் பத்து டு நைட் ஒம்பது மணி. ஒரு எட்டு மணிக்கு வந்துட்டீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் ஃப்ரீயாகவே பார்த்து எடுத்துகிட்டு போயிடலாம். எல்லா நாளுமே ஷாப் ஓப்பன் தான். ஏதாவது ஆன்லைனுமே அவைலபிள் தான். சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம். ரெண்டு நாள் கடை லீவ் சொல்லியிருந்தோம். நிறைய பேர் வந்துட்டு அவங்க எங்க- உங்க டைம் கொடுத்து வெயிட் பண்ணி கடை ஓப்பன் ஆயிருக்கான்னு கேட்டுட்டு இன்னைக்கு நிறைய பேர் வந்திருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப thanks. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.